நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்திலும் கேரளத்திலும் கணக்கை தொடங்கும் பாஜக உறுதியான வெற்றி. ராகுல் பிரதமராவதற்காக பிரார்த்தனை செய்யும் பாகிஸ்தான். மோடி வெளியிட்ட ஆதாரத்தினால் அதிர்ந்த இந்திய அரசியல் களம். இந்த ரெண்டு விஷயத்தையும் விரிவாக பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை தவிர என் பின்னாடி யாருங்க இருக்க முடியும்? சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை. முதல் செய்திக்கு போலாமா? தமிழகத்திலும் கேரளாவிலும் கணக்கை தொடங்கும் பாஜக. இந்த விஷயத்தை வெளியிட்டது ஏதோ ஒரு செய்தித்தாள் கிடையாது, ஊடகம் கிடையாது, கருத்து கணிப்பாளரும் கிடையாது, தேர்தல் வியூக வகுப்பாளரும் கிடையாது. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட உளவுத்துறை வைத்து கொண்டிருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் தான் சொல்றாரு, தமிழகத்திலும் கேரளத்திலும் நாங்க கணக்கை தொடங்கிட்டோம், மறுக்க முடியாத உண்மை என்று அடித்து சொல்லி இருக்கிறாருங்க. பத்திரிகை செய்தி கூட எந்த அளவுக்கு உண்மை என்று நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. அதே மாதிரி கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடுகின்றவங்க கூட எவ்வளோ பேர் இடத்துல போயிட்டு கருத்து கேட்டு வெளியிட்டிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்முடைய அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அரசியல் சாணக்கியர், உங்க எல்லாருக்கும் தெரியும். அவரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலும் கேரளத்திலும் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான அரசியல் வியூகத்தை வகுத்திருப்பாரு, அந்த நம்பிக்கையில சொல்லுவார். அப்படி இல்லை என்றால் அவர்கிட்ட இருக்கக்கூடிய உளவுத்துறையுடைய எண்ணிக்கை எக்கச்சக்கம். அதே மாதிரி கட்சியிலும் சரி எத்தனையோ டீம் இருக்குது. எல்லாவற்றையும் இறக்கி ஒட்டுமொத்தமாக அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகு தமிழகத்திலும் சரி கேரளத்திலும் சரி எவ்வளவு பாஜக வெற்றி பெற போகுது என்ற உண்மை அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் எந்த முறை நாங்கள் வெற்றி கணக்கை தொடங்கணுமோ இல்லையோ, ஆனால் இந்த முறை வெற்றி கணக்கை தமிழகத்திலும் கேரளத்திலும் தொடங்குவோம் என்ற விஷயத்தை நியூஸ் எய்ட்டீன் தொலைக்காட்சிக்கு அடித்து சொல்லியிருக்கின்றார் அமித்ஷா அவர்கள். சரி, வெற்றி கணக்கை தொடங்குவீங்க, எத்தனை இடத்துல வெற்றி பெறுவீங்க? அமித்ஷா இடத்துல செய்தியாளர் கேட்குறாங்க. அதுக்கு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, தமிழகமா இருந்தாலும் சரி கேரளமா இருந்தாலும் சரி போட்டி கடுமையாக இருந்தது. ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி அவங்களுக்கு எதிராக நாம் அமைத்த கூட்டணி, இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் சரி ஆண்ட ஆளுகின்ற கட்சிக்கு எதிராக நாம் புதுசாக இறங்கி களத்தில் வேலை செய்கின்ற பொழுது அந்த பணியானது கடுமையானதாக இருக்கும். எங்கள் காரியதரிசிகள் உழைத்திருக்கின்ற உழைப்புக்கு வெற்றி கிட்ட வேண்டும். அதனால எத்தனை தொகுதியில வெற்றி பெறுவோம் என்பதை பற்றி உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த முறை ரெண்டு இடத்திலும் வெற்றி கணக்கை தொடங்கி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் ஆந்திராவில் கூட்டணியில் இன்னைக்கு இருக்கிறோம். கூட்டணி மூலமாக பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தெலுங்கானாவில் சும்மா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவோம் பார்த்துங்களேன். கடந்த காலத்தில் வெற்றி கணக்கை தொடங்கியாச்சு. இந்த முறை ஊடகங்களோ அல்லது காங்கிரஸ் போன்ற கட்சிகளோ எதிர்பார்க்காத அளவுக்கு தெலுங்கானாவில் பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் உறுதியாக சொல்லியிருக்கிறாருங்க. எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கு இல்லையா, பாஜக தொடர்ந்து வெற்றி பெறுகிறது என்றால் இவிஎம் மிஷின்ல கை வச்சு தான்பா வெற்றி பெறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது தொடர்பாகவும் நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியானது அமித்ஷா கிட்ட வந்து கேள்வியை எழுப்புகிறது. அதுக்கு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, காங்கிரஸ் வெற்றி பெற்றால் வெள்ளையும் சொல்லியும் போட்டுன்னு போயிட்டு பாராளுமன்றத்தில் வந்து பதவி பிரமாணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் அதுவே பாஜக வெற்றி பெற்றால் இவிஎம் மிஷினில் கை வச்சு வெற்றி பெற்றார்கள் என்று சொல்லிட்டு இவிஎம் மிஷினை பழிக்கிறாங்க. அவங்க வெற்றி பெற்றால் இவிஎம் மிஷின் சூப்பரு, நாங்கள் வெற்றி பெற்றால் மட்டும் அதில் மோசடி நடக்குதா? சரிங்க, இவிஎம் மிஷினில் தான் நாங்கள் கை வச்சு வெற்றி பெறுறோம் என்று வச்சுக்கோங்களேன். நாங்கள் ஏங்க தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, இமாச்சல பிரதேஷ், பஞ்சாப் இங்கெல்லாம் எங்களால் ஏங்க வெற்றி பெற முடியல? அங்கெல்லாம் நாங்கள் வந்து இவிஎம் மிஷினில் கை வைக்கலாமே. இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய தேர்தலில் இவிஎம் மிஷினில் கை வச்சு நாங்கள் வெற்றி பெற முடியும் என்றால் ஒரு ஸ்டேட்டில் இவிஎம் மிஷினில் கை வச்சு எங்களால் வெற்றி பெற முடியாதா? ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. மக்கள் ஆதரவு அவங்களுக்கு கிடையாதுங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மீது அவதூறு அள்ளி வீசுறாங்க. அதோட இரண்டு கட்ட தேர்தல் நடந்திருக்கிறது. இந்த இரண்டு கட்ட தேர்தலில் நாங்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுவோம். அதனால நானூறு இலக்கை எட்டி பிடிப்பது என்பது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றுவிடும், இண்டி கூட்டணியானது வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல நான் ஒன்று சொல்றதை அவங்கள புரிஞ்சுக்கொள்ள சொல்லுங்க. அதாவது காங்கிரஸ் ஆனது தேர்தலில் போட்டியிடலாம், ஆனால் பெரும்பான்மைக்கு எவ்வளோ தொகுதி தேவையோ அந்த அளவுக்காவது காங்கிரஸ் ஆனது போட்டியிடுகிறதா? இப்போ இந்திய அளவில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் இருந்தால் தான் பெரும்பான்மை, அப்போதான் ஆட்சி அமைக்க முடியும். காங்கிரஸ் ஆனது முழுமையாக போட்டியிடுகின்ற இடங்கள் கூட இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிடையாது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிடும் சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்கன்னா நம்ம என்னங்க சொல்கிறது? அதுவும் இல்லாமல் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ரேபரலி மற்றும் அமேதி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள். இன்னைக்கு வரைக்கும் அந்த ரெண்டு தொகுதியிலும் வேட்பாளர் யார் என்றே முடிவாகாமல் இருக்குது. இன்னைக்கு கண்டிப்பாக அறிவிச்சிடுவாங்க. ஒன்றுத்துல வந்து ராகுல் காந்தி, இன்னொருத்துல பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடுவார்கள் என்று காங்கிரஸ் சார்பில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஏற்கனவே தோல்வியடைந்தனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நான் வயநாடோடு நிறுத்திக்கிறேன், நான் வந்து ரேபரலியில் நிற்கல, இல்லை அமோதியில் நிற்கல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காராம். அதுக்கு அவர் சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அதாவது ராகுல் காந்தி அவர்கள் தலைவராக இருக்கின்ற போது ஒரு கொள்கையை கொண்டு வந்தாராம் காங்கிரஸ் கட்சியில். ஒரு தலைவர் ஒரு பதவியில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு சட்டத்திட்டத்தை காங்கிரஸுக்குள்ளே கொண்டு வந்தாராம். அது இன்னைக்கு காங்கிரஸ்ல இல்லாமல் போகலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வேட்பாளராக நிற்க வேண்டும் என்றால் ஒரு தொகுதியில தான். ஆனால் காங்கிரஸ் கட்சி நிர்பந்தம் செய்வதனால நான் எப்படி ரெண்டு தொகுதியில் நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை கடத்திக்கிட்டு வராங்களாம்.
காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் வெற்றி பெறும் என்றால் இந்த ரெண்டு தொகுதியில வேட்பாளரை போடாம தவிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? ஏ அங்க ராகுல் தான் நிக்கணுமா? அங்க பிரியங்கா காந்தி தான் நிக்கணுமா? அங்க என்ன மோடி நிக்கிறாரா? அமித்ஷா நிக்கிறாரா? யாரோ ஒரு சாதாரண ஒரு நபர் நிக்க போறாரு. அவங்கள எதிர்த்தே வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸால வெற்றி பெற முடியாது என்ற நிலை இருக்கின்ற போது இந்தியா முழுவதும் வெற்றி பெற்று விடுவார்கள் என்று சொல்றீங்களே, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று அமித்ஷா அவர்கள் நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சிக்கு இன்னும் பல விஷயங்களை பேசி அதிரடி காட்டியிருக்கிறாருங்க. இதற்கு இடையில வந்து நம்ம மோடி அவர்கள் குஜராத்தில் பிரச்சாரம் பண்ணுகின்ற போது சொல்றாரு, பாருங்க, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்யுது. அதில் ஆச்சரியப்பட வேண்டிய ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தானுடைய சீடர்கள் தான் இங்க இருக்கின்ற காங்கிரஸ் கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்றார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாம தந்த பாகிஸ்தானுக்கான அடியானது அவனுங்க இன்னும் மறக்காம இருக்கிறானுங்க. இந்தியாவில் ஒரு பலவீனமான பிரதமர் வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் வந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு மோடி அவர்கள் வந்து சொல்றாரு. ஆனா அது உண்மைதானா என்று சொல்லுகின்ற போது சௌத்ரி பவர்த் உசைன் அப்படின்ற ஒருத்தர், பாகிஸ்தானுடைய நாடாளுமன்றத்தினுடைய எம்பி, அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்களை புகழ்ந்து ஒரு வீடியோ வெளியிடுறார். அந்த வீடியோ இணையதளத்தில் வைரல் ஆகுது. ராகுல் காந்திக்கு இல்லாத தகுதியும் கிடையாது, இந்தியாவை வழிநடத்தக்கூடிய அவருடைய திறனும் ஆற்றலும் அவங்க குடும்பத்தினுடைய தலைமுறையிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க குடும்பத்தையும் பாராட்டி ராகுல் காந்தியும் பாராட்டி அடுத்த முறை ராகுல் காந்தி தான் பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லிட்டு இந்த சௌத்ரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து வீடியோ வெளியிடுகின்றார். இதை வச்சு தான் நம்முடைய மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்களா, பாகிஸ்தான்காரனே வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுறான்னா அவனுக்கு யார் பிரதமராக இருந்தால் நம்ம நாட்டை ஒழிக்க முடியும் என்று தெரியும். அதனால தான் அவன் பிரார்த்தனை பண்ணுறான். ஸோ அவனுங்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணியெல்லாம் வந்து இந்தியாவில் எந்த வித மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பாகிஸ்தானை ஒழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லி கொண்டு இருக்கிற இந்த தருணத்தில் அசீம் முனீர், இவர் பாகிஸ்தானுடைய இராணுவ தலைமை தளபதி, அவர் என்ன சொல்றான்றத ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க. செய்திகளில் வந்தது,
இந்தியா தங்களின் பரம எதிரி என பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி அசீம் முனீர் சர்ச்சையாக பேசியிருக்கிறார். பாகிஸ்தானின் ரிசல்பூரில் நடைபெற்ற ராணுவ பயிற்சி மைய அணிவகுப்பில் ராணுவ தலைமை தளபதி இவ்வாறு பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவிய சூழலை குறிப்பிட்டு பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி இந்தியா பாகிஸ்தானுக்கு பரம எதிரி என்று பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவிய சூழலை குறிப்பிட்டு அவ்வாறு பேசியிருக்கிறார். மேலும் காஷ்மீருக்கு தொடர்ந்து தார்மீக ரீதியாக அரசியல் உயர்மட்ட ரீதியாக ஆதரவு அளிப்போம் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
இது புதிய தலைமுறையில் வந்தது தான். அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிடுவோம். அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன நிகழ்வு நடந்ததோ பாகிஸ்தானுக்குள்ள அதன் அடிப்படையாக வைத்து இந்தியா எங்களுடைய பரம எதிரி தான் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் வந்து பாகிஸ்தானுடைய மனதில் ஆறா வடுவாக இருக்குது.
கலைந்து போகாத நினைவாக இருக்கிறது. அதனால் மோடி மட்டும் மீண்டும் பிரதமராகிவிட்டால் பாகிஸ்தானுக்கு என்ன ஆகுமோ என்ற பயமானது உள்ளத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பற்றி அமித்ஷா அவர்கள் வந்து நாடாளுமன்றத்திலே பேசினார். இனி காஷ்மீரை பற்றி யாருக்கும் பேசுவதற்கு அருகதை கிடையாது, ஏன்னா அது எங்கள் நாடு. அடுத்தது பாகிஸ்தானுடன் நாங்கள் பேச வேண்டும் என்றால் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பற்றி தான் நாங்கள் பேசுவோம், அது வருகின்ற காலத்தில் நடக்கும். இனி எங்கள் பக்கம் இருக்கின்ற காஷ்மீரை பற்றி யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னார். அதனால் மோடியை பொறுத்த வரைக்கும் நானூறு தொகுதியில் நாங்கள் வெற்றி பெற வேண்டுங்க. அடுத்த அதிரடியான பெரிய முடிவெடுப்பதற்கான பலம் வந்து நானூறு தொகுதி வெற்றி பெறுவதில் தான் இருக்கிறது. அதனால் ஆதரவளிங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பதனால அடுத்தது பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீரில் கை வச்சாலும் கை வைப்பாங்க. நம்ம நாட்டு பகுதியாக இருந்த ஒரு பகுதியை எந்த ஒரு ஆட்சியாளரும் விட்டு கொடுத்துட மாட்டான். அதனால் மோடி அவர்கள் பிரதமர் ஆகக்கூடாது என்பதனால தான் பாகிஸ்தான்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்று மோடி அவர்கள் வந்து அடித்து சொல்கிறாருங்க. அதுவும் இல்லாமல் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய கடந்த கால பிரதமராக இருந்தாலும் சரி, இந்திய தேசத்தினுடைய சொத்து அதில் உரிமை கொண்டாட வேண்டும் என்றால் முதல் உரிமை இஸ்லாமியர்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய மோடி அவர்கள் கூட இதை அடிப்படையாக வைத்து தான் எல்லா இடத்துலையும் போயிட்டு சொல்கிறாரு. அடா, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை எங்களுக்கு எழுதி கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம், என்னத்தையே எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கு மோடி அவர்களே சொல்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மத ரீதியாக யாருக்குமே வந்து இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எழுதி கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா இங்கே இருக்கின்ற கூடிய எஸ்டி, ஓபிசி, அப்புறம் எஸ்சி இவங்களுடைய இடஒதுக்கீடெல்லாம் பறித்து இஸ்லாமியருக்கு கொடுக்க போகிறாங்களாம். அவங்களுக்கு யார் ஓட்டு போடுவாங்களோ அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்களாம். சொத்து பத்தெல்லாம் கணக்கெடுத்தே வந்து அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறவங்களுக்கும் வந்தேரிகளுக்கும் தருவோம் அப்படின்னு சொல்லுகின்ற காங்கிரஸ் இடஒதுக்கீடை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு தரவே மாட்டோம் மத அடிப்படையில் எழுதி கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஒருபோதும் மத ரீதியாக இடஒதுக்கீடு இருக்கவே இருக்காது. என் உயிர் போகிற வரைக்கும் அது கண்டிப்பாக நடைமுறையில் இருக்கும். ஏன்னா மதத்தின் அடிப்படையில் நம்ம இடஒதுக்கீடு கொடுத்தோம் என்றால் யாருடைய இடஒதுக்கீடை எடுத்து நாம இல்லை பறித்து நாம அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றது இருக்கா இல்லையா? நம்ம நாட்டில் சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்கள் மேலேறி வர வேண்டும் என்று சொல்லுகின்ற இந்த தருணத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை பறித்து ஓட்டு போட்டாங்களே என்பதற்காக மத ரீதியாக மத அடிப்படைவாதிகளுக்கு கொடுக்கலாமா? அதனால் விடமாட்டேன். மத ரீதியாக இடஒதுக்கீடு வேண்டாம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகின்ற போதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் இன்னைக்கு வேண்டுமானால் மோடி அவர்கள் வந்து காங்கிரசினுடைய துரோகங்களை ஓபிசிக்கு எதிராக, எஸ்சிக்கு எதிராக, எஸ்டிக்கு எதிராக காங்கிரசுடைய துரோகங்களை புட்டு புட்டு வைப்பதனால நாங்கள் இடஒதுக்கீடு தரமாட்டோம் என்று சொல்லலாம். ஆனால் எழுதி கொடுக்க சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு மோடி அவர்கள் பொதுத்தளத்தில் விமர்சனம் வைக்கிறாரு. தேர்தல் அறிக்கையிலே இருக்குதே அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஐயா சாமி, வெயில் நாடு முழுவதும் கொளுத்தி தீக்குதியா, அதில் கூட எங்களுடைய உடம்பானது தீஞ்சு போலையா. ஆனால் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை வைத்து மக்களிடையே பீதி கிளப்புறப்பாரு, அந்த அனல் தான் எங்களால் தாங்கவே முடியலை. நீலாம் ஒரு பிரதமராக இருந்தேன்னு சொல்லாதேயா, பிரதமர் பதவிக்கான அந்த தகுதியே குறைச்சிட்டையா. என்னய்யா உங்கள் தொண்டர்களுக்கும் உங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னய்யா கடிதம் எழுதியிருக்கிற? காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை படிச்சியா இல்லையா? அதில் இருப்பது ஒன்று, ஆனால் உங்கள் கட்சிக்காரங்களுக்கு நீ எழுதிருக்கின்ற கடிதம் ஒன்று. தப்பு தப்பாக எழுதியிருக்கிறியா, என்னையா இது நியாயம் அப்படின்னு சொல்லிப்புட்டு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுகின்ற விடயமானது, அடப்போயா ஒட்டுமொத்த வெயிலும் விடையும் இவர் பேசுகிற பேச்சு தான் அனல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மோடியுடைய பேச்சும் மோடி அவர்களுடைய பிரச்சார வியூகத்தை எதிர்கொள்ள முடியாத காரணத்தினால அவங்க அறிக்கையின் அடிப்படையில் பதிலடி கொடுத்தது இன்னைக்கு தாங்க முடியாத காரணத்தினால ஏற்கனவே மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களே வாங்கல, காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை பற்றி உங்ககிட்ட விளக்குறேன், ஏன் தப்பு தப்பாக பிரச்சாரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரம் கேட்டு கடிதம் எழுதியிருந்தார். இப்போ என்ன கடிதம் எழுதியிருக்கார் தெரியுமா? ஏன் உங்களுடைய தொண்டர்களுக்கு காங்கிரஸ் அறிக்கை பற்றி தப்பு தப்பாக வந்து குறிப்பிட்டு கடிதம் எழுதி அவநம்பிக்கை மக்கள் மத்தியில் உருவாக்கி வச்சிருக்கீங்க? அதனால் முதல்ல வாங்க தேர்தல் அறிக்கை பற்றி மொத்தமாக உங்களுக்கு சொல்கிறேன், இனிமேலாவது வந்து நாகரிகமாக பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இரண்டாவது முறையாக கடிதம் எழுதியிருக்கிறாருங்க. சரி பார்க்கலாங்க, கேரளாவிலும் தமிழகத்திலும் பாஜக வெற்றி கணக்கை தொடங்குகிறதா இல்லையா என்று சொல்லிவிட்டு இவிஎம் மிஷினில் கை வைக்க மாட்டோம்பா, மக்களுடைய ஆதரவு பெற்று தான் நாங்கள் வெற்றி பெறுகின்றோம் என்று அமித்ஷா சொல்வதை எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொள்ளப் போகிறதா வெற்றி பெற்ற பிறகு? அதையும் சேர்த்தே சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.